Hi friends, welcome to my channel GK with AK. நமக்கு வந்து UGC NET exam வந்து ஜூன் 18 வந்து நடக்க போகுது. எல்லோரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வந்து சிஸ்டமில் தான் வந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட் டைமாக வந்து OMR ஷீட்டில் வந்து எக்ஸாம் வந்து வைக்க போகிறாங்க. OMR fill பண்ணுறப்ப வந்து எல்லோரும் கேர்ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் சென்டருக்கு வந்து கரெக்டான அந்த ரிப்போர்ட்டிங் டைம் என்ன ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்களோ அந்த டைமுக்கு வந்து உங்கள் சென்டரை வந்து ரீச் பண்ணிடுங்க. எக்ஸாம் ஹாலுக்கு வந்து என்னெல்லாம் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹால் டிக்கெட்டில் வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்களோட சைனும் கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பார் கோடு வந்து கொடுத்துருப்பாங்க, அதுவும் நல்லா சரியாக பிரிண்ட் ஆகிருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இந்த மூணும் வந்து ஃபஸ்ட்டு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட name, father's name, date of birth இதெல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஹால் டிக்கெட் வந்து டோட்டலாக 3 பேஜஸ் இருக்குது. 3 பேஜஸ்மே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. தனித்தனி பேஜாகவே எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கேண்டிடேட்ஸ் ஃபோட்டோன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம எக்ஸாம் ஹாலுக்கு முன்னாடியே வந்து ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிடணும். நீங்கள் வந்து வீட்டில் வச்சேவும் உங்களோட ஃபோட்டோ வந்து அந்த காலமில் வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கு பக்கத்தில் candidates left hand thumb impression அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷனையும் அங்கே வச்சுருங்க. பக்கத்தில் கேண்டிடேட் சிக்னேச்சர் இருக்குது. அது வந்து நம்ம வந்து ஹாலில் போய் மட்டும்தான் நம்ம வந்து சைன் போடணும். சூப்பர்வைசர் முன்னாடி தான் நம்ம வந்து அதை சைன் போடணும். அதனால் அந்த சைன் வந்து நீங்கள் போட தேவையில்லை. ஸோ ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணுறீங்க, பக்கத்துலேயே வந்து உங்கள் தம்ப் இம்ப்ரெஷன் வந்து வைக்கிறீங்க. இந்த ரெண்டும் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேயே நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். அதுக்கப்புறம் ஒரு வேலிடான ஐடி ப்ரூஃப், ஒரிஜினல் வந்து ஐடி ப்ரூஃப் கொண்டு போகணும். அது வந்து பேன் கார்டாக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி ஆதார் கார்டு. இதில் வந்து ஏதாவது வந்து ஒன்று ஒரிஜினலாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 2 வந்து நம்ம கையில் கொண்டு போகணும். அங்கே போய் ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட் கொடுப்பாங்க. அதில் வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்காக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2 வச்சுக்கோங்க. ஒரு ஃபோட்டோ வந்து ஹால் டிக்கெட்டில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிடுவோம். அது போக 2 ஃபோட்டோ வந்து கையில் வந்து நம்ம கொண்டு போகணும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், நம்ம ஹால் டிக்கெட்டில் வந்து மென்ஷனே பண்ணலை. பென்னு, ப்ளூ கலர் பென்னும் வச்சுக்கோங்க, பிளாக் கலர் பென்னும் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து ஹால் டிக்கெட்லேயும் மென்ஷன் பண்ணலை. ஸோ நம்ம 2 பென்னுமே கொண்டு போவோம். அந்த ஹாலில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த பென் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 4 திங்ஸ் தான் ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து எதையும் மறந்து வச்சுட்டு போயிடாதீங்க. இது போக வந்து water bottle, transparent water bottle வந்து நம்ம கையில் வச்சுக்கலாம். ஸ்மார்ட் வாட்ச் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து நார்மல் வாட்ச் வந்து யூஸ் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் ஹால் டிக்கெட்டில் வந்து லாஸ்ட்டு பேஜ் வந்து declaration form for நான் ஆதார் கேண்டிடேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறப்ப ஆதார் கார்டு வச்சு அப்ளை பண்ணாதவங்க வந்து ஃபில் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் அதை வந்து ஃபில் பண்ணாதீங்க, ஹாலில் போயிட்டு வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 திங்ஸ் மட்டும் மறக்காமல் கொண்டு போயிருங்க. ஹால் டிக்கெட்டில் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோட்டோ அண்ட் தம்ப் வச்சுருங்க. அடுத்து வேலிடான ஒரு ID proof, passport size photo 2, black and blue pen ரெண்டுமே வச்சுக்கோங்க. எக்ஸாம் சென்டருக்கு வந்து கரெக்டான டயத்துக்கு போயிருங்க. OMR ஷீட்டுமே எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லாமல் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். நமக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து 3 ஹவர்ஸ் டைம் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு 1 ஹவர் வந்து பேப்பர் 1 வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அடுத்து 2 ஹவர்ஸ்க்கு வந்து பேப்பர் 2 வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாம் வந்து எல்லோரும் நல்லபடியாக பண்ணுங்கள். All the best. For more updates என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.